அனைவருக்கும் வணக்கம். Group 2 2A prelims exam முடிச்சிருப்பீங்க. இப்போ முடிச்சுட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், 2 மெயின்ஸுக்கு படிக்கலாமா, 2A prepare பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ இந்த group 2 mains, group 2A மெயின்ஸில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது, சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அடுத்தது என்ன பண்ணலாம், எப்படி ப்ரொடக்டிவாக நம்ம டைமை யூஸ் பண்ணோன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இதில் தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. இந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து குரூப் 2க்கும் குரூப் 2Aவுக்கும் காமன் தான். ஸோ அது வந்து டிஸ்கிரிப்டிவ் நமக்கு வந்து 100 மார்க்குக்கு வைப்பாங்க. அதில் வந்து மினிமம் 40 மார்க்ஸ் வந்து எடுத்தாகணும். கம்பல்சரி பேப்பர் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸில் ஜென்ரல் ஸ்டடீஸ். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது 300 மார்க்ஸுக்கு. இந்த 300 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அலோகேட் பண்ணியிருக்காங்க, இது வந்து full and full descriptive type. அதாவது நம்ம வந்து எழுதணும், கட்டுரை வடிவில் எழுதுகிற மாதிரி இருக்கும். டிஸ்கிரிப்டிவ் அந்த பேட்டர்னில் இருக்கும், அப்ஜெக்டிவ் கிடையாது, டிஸ்கிரிப்டிவ் குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். இதில் மொத்தம் 7 சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா first modern history of India, இதுலேருந்து ஒரு 40 மார்க்குக்கு கேட்பாங்க. மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ப்ரிலிம்ஸில் INM இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் படிச்சிருப்போம். தென் இதில் என்ன கவர் ஆகும்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியும் இதில் கவர் ஆகிரும். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஸோ அந்த டாப்பிக்கும் யூனிட் 8ட்டுமே இதில் வந்து நிறையா கவர் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் சொசைட்டி. நம்ம யூனிட் 8ல் ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்துருப்போம். அந்த யூனிட் 8ல் இருக்கக்கூடிய தமிழ் சொசைட்டியை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு 30 மார்க்ஸு கவர் ஆகும். அதுக்கப்புறம் சோசியல் இஷ்யூஸ். இந்த சோசியல் இஷ்யூஸ் அதை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு 50 மார்க்ஸ் கேட்பாங்க. இது வந்து ஒரு முக்கியமான டாபிக். இந்த சோசியல் இஷ்யூஸ்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரெஃபரன்ஸ் டு தமிழ்நாடுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த டாப்பிக்கில் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இது வந்து full and full current affairs ஓரியன்டாக தான் இருக்கும். இதுலேருந்து ஒரு 40 மார்க்ஸ் கேட்பாங்க. அடுத்தது வந்து கான்ஸ்டிடியூஷன், பாலிட்டி. இந்த கான்ஸ்டிடியூஷன் அண்ட் பாலிட்டி ஆல்ரெடி ப்ரிலிம்ஸில் நீங்கள் படித்தது தான். மெயின்ஸில் கொஞ்சம் எலாபரேட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து 60 மார்க்ஸ் கேட்குறாங்க. இருக்கிறதுல இதில் தான் வந்து அதிக மதிப்பெண்கள். அடுத்தது ஜாகிரஃபி. ஸோ ஜாகிரஃபியில் வந்து என்விரான்மெண்ட் கவர் ஆகிரும், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கவர் ஆகிரும். So special reference to Tamil Nadu, தமிழ்நாடுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இதில் வந்து ஒரு 40 மார்க்ஸுக்கு கேள்விகள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியன் எக்கனாமி. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுலேயுமே வந்து நமக்கு என்ன கவர் ஆகிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரெஃபரன்ஸ் டு தமிழ்நாடுன்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு டீட்டெயில் வந்து அதிகமாக படிக்கணும் 40 மார்க்குக்கு. இப்போ டோட்டலாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நமக்கு வந்து எவ்வளோ ஒரு 300 மார்க்குக்கு வருது. ஸோ அதிக மதிப்பெண்கள் எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கான்ஸ்டிடியூஷனில் கொடுத்துருக்காங்க, அந்த பாலிட்டியில் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் சோசியல் இஷ்யூஸில். ஸோ மீதி எல்லாமே மாடர்ன் இந்தியா, அப்புறம் வந்து ஜியாகிரஃபி, இது எல்லாமே 40 மார்க்ஸ் இருக்குது. சிலபஸ் வந்து நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து குரூப் 2 மெயின்ஸுக்கு இருக்கக்கூடிய 7 டாபிக்ஸ். இந்த 7 டாபிக்ஸில் புதுசாக படிக்க வேண்டியது என்னவாக இருக்கும்னா சோஷியல் இஷ்யூஸ் படிக்கிற மாதிரி இருக்கும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே ப்ரிலிம்ஸில் ஓரளவு நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, ப்ரிலிம்ஸில் நம்ம வந்து இந்த சப்ஜெக்டை வந்து படிச்சிருப்போம். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து குரூப் 2 மெயின்ஸுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும்தான் குரூப் 2 மெயின்ஸில். இப்போ குரூப் 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நேச்சர் ஆஃப் the exam எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. இந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு தான். குரூப் 2க்கும் குரூப் 2Aக்கும் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு தான். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மற்ற ஸ்கோரிங் பேப்பரில் என்னதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுத்துருப்பாங்க, 100 கொஸ்டின். இந்த குரூப் 2A mains வந்து அதாவது இப்போ இருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு இல்லாமல் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ், ரீசனிங் இது எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ் டைப், அதாவது நம்ம ப்ரிலிம்ஸ் எழுதணும்னா அதே மாதிரி தான். ஆனால் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், கம்ப்யூட்டரில் தான் நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. ஸோ அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து computer based exam. General studies வந்து 100 கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ரீசனிங் 40 கொஸ்டின். ரீசனிங் அப்படின்னா நம்ம மேக்ஸில் ஆப்டிடியூடில் வரக்கூடிய அந்த ரீசனிங் பார்ட் மட்டும் 40 கொஸ்டின். அதுக்கு டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம், இதில் வந்து 60 கொஸ்டின். ஜென்ரல் தமிழ் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், 60 கொஸ்டின். இது வந்து full and full grammar part மட்டும்தான், இலக்கண பகுதி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி உரைநடை எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம இந்த குரூப் 2 2A மெயின்ஸில் காமனாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது காமனாக இருக்குது. குரூப் 2ல் இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு 7 சப்ஜெக்ட், அந்த 7 டாபிக் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா குரூப் 2Aல வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸில் 100 கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி ரெடி ஆகிக்கலாம். ஸோ அப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து காமனாக இருக்குது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து கன்ஃபியூஸாக இருக்கிறவங்க 2க்கு படிக்கலாமா 2Aக்கு படிக்கலாமா அப்படிங்கிறவங்க ரெண்டுக்குமே நீங்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் சேம் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் தரவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து 2 கிடைக்கலன்னு சொன்னால் 2Aக்கு கிடைச்சாலும் அது வந்து யூஸ் ஆகிக்கிடும். இல்லை நல்லா ஸ்கோர் இருக்குது, ஒரு 160க்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக குரூப் 2 மெயின்ஸே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் என்னதெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து modern history of Tamil Nadu and Tamil society, இது வந்து 20 கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன்னா ஒன்றும் இல்லைங்க, பாலிட்டி அந்த டாபிக் தான். இது வந்து 30 கொஸ்டின். அப்புறம் science and technology 15 question, Tamil Nadu economy and social issues 20 question, geography வந்து 15 கொஸ்டின். அப்படியே குரூப் 2 என்ன இருக்குதோ அதே தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதில் 7 சப்ஜெக்டாக கொடுத்துருக்காங்க, இதில் 5ஆக நமக்கு கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் 2க்கு நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குரூப் 2Aக்கு வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் நீங்கள் தரவாக ரெடி ஆகிக்கலாம். ஓகே, ஸோ இல்லை குரூப் 2A தான் நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ் இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா ரீசனிங்கும் அப்புறம் வந்து பொது தமிழ் இல்லைனா பொது ஆங்கிலம் எது படிக்கிறீங்களோ அந்த கிராமரை வந்து நல்லா படிக்க ஆரம்பிங்க. ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். ஏன்னா பொது தமிழ்லாம் வந்து கொஸ்டின் டஃப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கணும். ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மார்க் அதிகமாக வரும். ஸோ அதனால் நல்லா எழுதி பழகணும். Group 2 mains prepare பண்ணுறவங்க 2Aவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எடுத்துக்கணும். இதுதான் வந்து இதில் ஸ்ட்ராட்டஜி. ஸோ அப்போ வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி ஜென்ரல் ஸ்டடீஸில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக குரூப் 2க்கும் யூஸ் ஆகும், குரூப் 2Aக்கும் யூஸ் ஆகும். அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இருக்கக்கூடிய டைமை யூட்டிலைஸ் பண்ணி ரெண்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. குரூப் 2A fix பண்ணுறவங்க ஒரு 150 அபவ் இருக்கிறவங்க இல்லை 148 அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் 2Aக்கு தயாராகிக்கலாம். 160க்கு மேலே இருக்கிறவங்க குரூப் 2க்கு நீங்கள் தயாராகிக்கலாம். ஸோ அதனால் மறுபடியும் சொல்கிறது அதுதான், ஜென்ரல் ஸ்டடீஸ் தரவு பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ டெஸ்ட் எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த குரூப் 2 மெயின்ஸுக்கு நீங்கள் இந்த சப்ஜெக்ட்லாம் படிச்சிட்டிங்கன்னா குரூப் 1 மெயின்ஸுக்கு உங்களுக்கு அப்படியே யூஸ் ஆகும். இது போக கொஞ்சம் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எது படிக்கிறீங்களோ அதை நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நல்லா படிங்க. All the very best. Thank you.